வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு பிராண்ட் பத்தின கதை மட்டும் இல்ல, இந்தியாவோட ஒரு காலகட்டத்தோட உணர்வு. எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் பிறந்தவங்களுக்கு கேம்பா கோலா அப்படின்னு சொன்னாலே அந்த கண்ணாடி பாட்டிலும் அந்த ருசியும் உடனே ஞாபகத்துக்கு வரும். ஆனா பல வருஷமா காணாம போயிருந்த இந்த பிராண்ட் இப்போ ஒரு கிங் மாதிரி மறுபடியும் வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, பிசினஸ் சூழ்ச்சிகள் என்ன, முகேஷ் அம்பானி ஏன் இந்த பழைய பிராண்டை இருபத்தி ரெண்டு கோடிக்கு வாங்கினாரு, இது எல்லாத்தையும் பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். கோகோ கோலா வெளியேற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தொம்போதுல கோகோ கோலா இந்தியாவுக்குள்ள வருது. அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது பியூர் ட்ரிங்க்ஸ் குரூப். மெதுவா கோக் இந்தியாவோட விருப்பமான பானமா மாறுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அப்போதைய ஜனதா கட்சி அரசாங்கம் ஒரு கண்டிஷன் போடுது. நாங்க நிறுவனத்தோட அறுபது சதவீதம் பங்குகளை இந்தியர்களுக்கு தரணும், அது மட்டும் இல்லாம அந்த ரகசிய ஃபார்முலாவை எங்க கிட்ட சொல்லணும்னு கேக்குறாங்க. கோகோ கோலா இத மறுத்துட்டு இந்தியாவை விட்டு வெளியேறுது. அப்போ ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்ததுதான் நம்ம Campa Cola. Pure Drinks Group owner Charanjit Singh Coke போன அதே பாட்டிலிங் பிளான்ட்டை வச்சு கேம்பா கோலாவை அறிமுகப்படுத்துறாரு. அவரோட ஸ்லோகன் என்ன தெரியுமா? The great Indian taste. அப்போ தம்ஸ் அப் போட்டியா இருந்தாலும் டெல்லி மாதிரியான வட மாநிலங்கள்ல கேம்பா தான் ராஜா. சல்மான் கான் முதல் பல பாலிவுட் நட்சத்திரங்கள் இதோட விளம்பரத்துல நடிச்சிருக்காங்க. இது ஒரு வெறும் பானம் இல்ல, இது இந்தியர்களோட அடையாளம் அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. தாராளமயமாக்கல் மற்றும் வீழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்தியா உலக நாடுகளுக்கு தன் கதவை திறக்குது. மறுபடியும் பெப்சி உள்ள வருது, பின்னாடியே கொக்கோ கோலாவும் வருது. இவங்க கிட்ட இருக்கிற பணபலம், விளம்பர யுத்திகள் முன்னாடி நம்ம ஊரு கேம்பா கோலாவால தாக்கு பிடிக்க முடியல. கேம்பா கோலாவோட பாட்லிங் பிளான்ட்கள் கொஞ்சம் கொஞ்சமா மூடப்படுது. ஒரு கட்டத்துல ஹரியானாவுல மட்டும் சில கடைகள்ல கிடைக்கிற பானமா இது சுருங்கி போச்சு. ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல கிட்டத்தட்ட இது ஒரு முடிந்து போன கதை அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. அம்பானியின் கேம்பா ரீஎன்ட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கேம்பா கோலாவை வெறும் இருபத்தி ரெண்டு கோடிக்கு வாங்குறாங்க. முகேஷ் அம்பானியோட பிளான் ரொம்ப தெளிவானது. கோக் மற்றும் பெப்சி சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல்ல நாற்பது ரூபாய்க்கு வித்தா கேம்பா ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்ல இருபது ரூபாய்க்கோ இல்ல பத்து ரூபாய்க்கோ கொடுக்கறாங்க. விலை குறைவு, அதே சமயம் மக்களோட நாஸ்டால்ஜியா, அதாவது பழைய நினைவுகள். இந்த ரெண்டையும் வச்சு ரிலையன்ஸ் இந்திய சந்தையையே அதிர வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கூட இப்போ கருப்பு திராட்சை சுவையில கேம்பா பர்பிள் எனர்ஜி அப்படின்னு புதுசு புதுசா அறிமுகப்படுத்துறாங்க.
கேம்பா கோலாவோட கதை ஒரு பிராண்டோட கதை மட்டும் இல்ல, இந்திய பொருளாதாரத்தோட ஏற்ற இறக்கங்களை சொல்ற கதை. ஒரு காலத்துல ராஜாவா இருந்தவர் காணாம போய் இப்போ மறுபடியும் அரியணையில உட்கார வந்திருக்காரு. நீங்க சின்ன வயசுல கேம்பா கோலா குடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு அதோட டேஸ்ட் பிடிக்குமா? ரிலையன்ஸ் கொண்டு வந்திருக்கிற இந்த புது கேம்பா பழைய டேஸ்ட கொடுக்குதா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.